முதல்ல சித்ரா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். புதுசா பேசுற மாதிரி அவங்க தெரியல, ஒருவேளை இதுக்கு முன்னாடி பேசியிருக்கலாம். ஓ, நீங்க எல்லாம் பேசுறது இல்லையா? ஏன் இவ்வளவு பப்ளிக்கா அக்னாலேஜ் பண்ணணும்? மேடை ஏறி பேசுவது என்பது எளிமையான விஷயம் இல்லை. அது வேடிக்கைக்கு யார் வேணாலும் சொல்லலாம். ஏன்னா நான் பல காலம் மேடையில் அனுபவம் இருக்கிறதுனால சொல்றேன். பல நாட்கள் இனிமேல் பேசக்கூடாதுன்னு நான் வீட்டுக்கு போய் முடிவெடுத்திருக்கிறேன் ஆரம்ப காலங்கள்ல. இப்பவுமே ஒவ்வொரு மேடையும் ஒரு வேள்வி மாதிரி. அதை வந்து மனப்பூர்வமா ஒத்துக்கணும். நினைச்சதெல்லாம் பேசிட முடியாது. ஒரு வரி தவறாக போனால் நீங்க சேர்த்து வச்ச அத்தனை பேரும் புகழும் வேஸ்டா போயிடும். அதனால பேச பெண்கள் மேடைக்கு வருவது என்பது பாராட்டுக்குரியது. அவங்க ரொம்ப அருமையா பேசுனாங்க, நல்லா பேசுனாங்க. அதுல வந்து ஒரு மகனா மனைவியாக வீட்டுக்காரர் எல்லா வேலையும் செய்யறாராம். அது பாராட்டுக்குரிய விஷயம் தான் வீட்டுக்காரருக்கு. அதெல்லாம் சரி, ஓகே, இருக்கலாம். ஒரு மகளாக பெற்றோரை அருகில் வைத்துக் கொள்ள, நம்ம ஊர்ல வந்து மக வீட்டுல போய் இருந்தா தப்பா பேசுவாங்க. இங்க வந்து தவிர்க்க முடியாது. குளிர்காலத்துல நீ போன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. ஏது மாப்பிள்ளை வீட்டுல குளிர்காலத்துல நீங்க போங்க, வெயில் காலத்துல நாங்க வர்றோம். ஏதாவது ஒரு டீலிங் இருக்கும். ஆனா வர முடிகிறது, அனுபவிக்க முடிகிறது, இதெல்லாம் சாத்தியம். அப்புறம் பிள்ளைகளுக்கு கல்வி, நீங்க உண்மையை ஒத்துக்கணுங்க. டாக்ஸ் கட்டி கிடைச்சாலும் இந்த மாதிரி பக்கத்துல இருக்கிற பகுதிக்கு பக்கத்துல ஒரு ஸ்கூல் பஸ் வந்தா இது இந்த பக்கம் வருதுன்னா அந்த ரோட்ல போறவங்க கூட நின்னு போகிற மரியாதை இங்க மட்டும்தாங்க இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது, எங்கேயும் கிடையாது. ஒத்துக்கிறதா வேணும். உங்களுக்கு தெரியுமா எத்தனை பள்ளி பேருந்துகள் ஏறி அந்த பள்ளியில் இருந்த பிள்ளைகள் அந்த பேருந்தை விட்டு இறங்கின புள்ள மேலே ஏறின வரலாறு நம்ம ஊர்ல உண்டு. ரொம்ப மோசம். இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது பாருங்க. 2 குழந்தைங்க. அவன் வந்து ஸ்கூல் டிரைவரா ஏற்கனவே வேலை பார்த்தவன் தான், ஸ்கூல் பஸ் டிரைவரா இருந்தவன், வேன் டிரைவர். இவ்வளவு மோசமான ஒரு சூழல் இருக்கு. இங்கே நம்ம பிள்ளைகள் தைரியமாக அவன் பத்திரமா இருக்கிறான்ற நம்பிக்கையோடு பிள்ளைகளை வளர்க்கிற ஒரு வாய்ப்பை இங்கே கொடுத்திருக்கிறது. பெற்றது இல்லையா? நல்லா கேட்கிறாங்க. இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லுவாங்க. நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். Preethi இருக்கிறாங்களே, 5 வருஷம் கழிச்சு பேசுறது இப்ப நிச்சயமா பேசுவாங்க. வாங்கம்மா Preethi அவர்கள் இழந்ததே. நல்லா கைதட்டலாம் ஐயா. என்ன ஓரம்
நடுவர் உள்ளிட்ட அவைக்கு என் வணக்கம். சித்ரா கடைசியா கேட்ட கேள்விக்கு நான் முதல்ல பதில் சொல்லிடுறேங்க.
ம்
எப்ப ஊருக்கு போவீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இது வந்து இதுக்கு பதில் வந்து சிம்பிள் மேத்துங்க, அல்ஜிப்ரா. இப்போ எக்ஸுங்கிறது கரண்ட் இயர்னு வச்சுக்கோங்க. எக்ஸ் பிளஸ் 5ங்கிறது வந்து நாங்க ஊருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற வருஷம்.
ம்
இந்த எக்ஸுங்கிறது சேஞ்சிங் வேரியபிள்.
ம்
இது சேஞ்சிங் வேரியபிளா இருக்கிறதுனாலதான் நாங்க இன்னும் இங்க இருந்துட்டு இருக்கிறோமே ஒழிய எங்களுக்கு இங்கேயே இருக்கணும்ட்டு ஆசையெல்லாம் இல்லைங்க.
ம் ம்
நாங்கள் இழந்தவையோ பல, உணர்ந்தவையோ சில, இதை உணராத நால்வரும் இங்கு உள.
ம் ம்
நடுவர் அவர்களே, வாழ்வது வேறு, வசிப்பது வேறு.
ம்
அமெரிக்காவில வசிக்கலாம், வாழ முடியாது.
ம்
வாழ்க்கைனா அதுல ஒரு லைவ்லினஸ் இருக்கணுங்க. இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா we are just making a living, we are not living.
ம் அருமை.
அவ்வளவுதான். முதல் இழப்புன்னு நான் நினைக்கிறது நம்முடைய மொழி.
ம்
வெறும் கம்யூனிகேஷன் தான மொழி அப்படின்னு அதை அவ்வளவு எளிதா எடுத்துக்க முடியாது. ஏன்னா மொழிதான் நம்முடைய அடையாளம், அதுதான் நம்முடைய கலாச்சாரம். நாம இன்னும் எத்தனை நாளைக்கு தான் எங்க குழந்தைங்க நல்லா தமிழ் புரிஞ்சுக்குவாங்க, ஆனா பேசத்தான் தெரியாதுன்னு சொல்லி நம்மளை நாமே ஏமாத்திட்டு இருக்க முடியும்.
அருமை.
வாய்க்கு மகிழ்ச்சி தப்பின்றி உச்சரிக்கும் தாய்மொழி. தாய்மொழிங்கிறது எப்ப சரளமா வராம திணிக்கப்படுதோ அப்பவே அதை இழக்க ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம்.
ம் ம்
நீ பிறந்த மண்ணும் நீ பேசும் மொழியும் அந்த மொழி அணிந்திருக்கும் இலக்கியமும் ஒரே நாளில் உற்பத்தியானவை அல்ல. அதை பற்றிய பிரக்ஞை இல்லாத வாழ்க்கையை நான் பாதி வாழ்க்கை என்று பரிகசிப்பேன் அப்படின்னு எங்கேயோ படிச்சது என்னோட நினைவுக்கு வருது.
ம்
இப்ப ஒண்ணுமில்லைங்க, நம்ம ஊர்ல குழந்தைங்க விளையாடணும்னா என்ன பண்ணுவாங்க? கதவை திறந்துட்டு வெளியில வருவாங்க. ஒரு 10-20 குழந்தைங்க இருப்பாங்க. அது கிராமம்னாலும் சரி, நகரத்துல இருக்கிற அபார்ட்மெண்டா இருந்தாலும் சரி. ஆனா இங்க குழந்தைங்க விளையாடணும்னா முதல்ல ஒரு ஆள் தேடணும்.
ம்
தேடினதுக்கு அப்புறம் பிளே டேட்டுக்கு பிளான் பண்ணணும். மீட் பண்றதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஆனா மீட்டே பண்ண மாட்டோம். அப்ப குழந்தைங்க எப்பதான் விளையாடுறது? இப்போ குழந்தைங்க பிளே டேட் பண்ணணுமே அப்படின்னு தவிக்கிறோம். இதே பெருசானா எங்க டேட் பண்ணிடுவாங்களோன்னு தவிக்கிறோம்.
ஏதோ தாயா இருக்கிறது ரொம்ப வசதினாங்க, நீங்க அசதியாவது சொல்றீங்க.
நம்ம ஊர்லங்க மெஷினுக்கு கூட ஒரு வருஷத்துல ஒரு நாள் லீவ் விடுவாங்க. ஆயுத பூஜை அன்னைக்கு மெஷின் ஓட்ட மாட்டாங்க. சிட்டி சிட்டி ரோபோவுக்கே உணர்வுகளை புகுத்தும் காலம் இது. உணர்வுகள் இருந்தும் அமெரிக்க மண்ணில் சிட்டியாய் திரியும் நாங்கள். பொண்ணுங்களுக்கு குறிப்பா இங்க ரீசார்ஜ் மெக்கானிசம் கிடையாதுங்க. வீட்டுல ஒரு சின்ன மனஸ்தாபம்னா கோச்சிட்டு போறதுக்கு இங்க அம்மா வீடு கிடையாதுங்க.
ஒபாமா வீடு தான் இருக்குது, அங்க விட மாட்டான்.
இதை எப்படி ஈடுகட்ட முடியும்? இப்போ திடீர்னு
என்னமா அம்மா கூடவே இருக்காங்கன்னாங்க, அடுத்த ரூமுக்கு போக வேண்டியதா, கெஸ்ட் ரூம்.
ஒரு நாள் என் பையன் என்கிட்ட வந்து கேட்டானுங்க, அம்மா do I have a real uncle? எனக்கு ஒண்ணு புரியல, எல்லா அங்கிளுமே ரியல் தான்டா. அம்மா you don't get it, my friend David has a real uncle, do I really have one? என்ன சொல்ல முடியும்? போன வாரம் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தப்போ நான் கேட்டேங்க, உங்களுக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் யூஎஸ்ல இருக்கிறாங்களா அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஆமாங்க எனக்கு ஒரே ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ் இருக்கிறாங்க, அது என் ஹஸ்பண்டு, என் ஹஸ்பண்டுக்கு நான். அப்ப வாழ்க்கை இங்க எவ்வளவு சுருங்கி போயிருக்குதுன்னு பாருங்க. வள்ளுவர் சுற்றம் தழால் அப்படிங்கிற அதிகாரத்துல சுற்றத்தின் பெருமைகளை பற்றி சொல்லும் போது, சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன் அப்படிங்கிறார். அதாவது தன்னுடைய உறவினர்கள் தன்னுடன் சூழ்ந்து இருக்கும் வாழ்க்கையே ஒருவன் செல்வத்தினால் கிடைத்திடும் பயன் அப்படிங்கிறார். இதை பாக்குறப்ப நம்ம பயனற்ற வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமோ அப்படின்ட்டு தோணுது. சித்ரா சொன்னாங்க இங்க மருத்துவ வசதி நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
பல் டாக்டர் மட்டும் சரியா இல்லை.
வல்லரசு நாடுங்கிறீங்க, வளர்ந்த நாடுகள்லயே எல்லா பிரஜைகளுக்கும் ஹெல்த் கேர் போய் சேராதது அமெரிக்காவில மட்டும்தான். இன்சூரன்ஸ் இருந்தாலும் பிரச்சனை, இல்லாட்டியும் பிரச்சனை. ஒரு நோய்னா இந்த நோய் கவர் ஆகுமா ஆகாதா, இன் நெட்வொர்க்கா அவுட் ஆஃப் நெட்வொர்க்கா, டிடக்டபிள் எவ்வளவு, கோ இன்சூரன்ஸ் எவ்வளவு, இதுதான் மனசுல ஓடிட்டு இருக்கும்.
நீங்க டாக்டரே ஆபீஸ்ல சொல்றீங்க, டாக்டர் ஆபீஸ்.
இப்போ நம்ம ஊரு டாக்டரு நம்ம கிட்ட பேசினாலே பாதி நோய் குறைஞ்சிருங்க.
காசும் போயிடும்.
இந்த ஊரு டாக்டருங்க பேசிய ஆளை கொன்றுவாங்க. நம்ம கிட்ட ஒரு 100 கேள்வி கேட்டு அதுக்கு நாம என்ன பதில் சொல்றோமோ அதையெல்லாம் குறிச்சு வச்சுட்டு அதுக்கு பெர்மிட்டேஷன் காம்பினேஷன் போட்டு என்ன நோய் வருதோ அந்த நோய் தான் உனக்கும்பா. ராஜா சார், நீங்க மெடிக்கல் லீவ் கேள்விப்பட்டிருப்பீங்க, மெடிக்கல் வெக்கேஷன், மெடிக்கல் டூரிசம் ஏதாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லம்மா, இந்தியாவுக்கு தான் வராங்க.
சோ அது பறந்து போய் வைத்தியம் பாக்குறதுங்க.
பூரா ஆயுர்வேத கிளினிக்ல, அதாவது எண்ணெயை தேய்ச்சி உட்காந்துருக்கு.
அமெரிக்காவில ஒரு ஹார்ட் வால்வ் ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னா $100,000, இந்தியாவில $10,000 அதே குவாலிட்டி.
ம். அருமை.
அப்படி பறந்து போற நாடுகள் லிஸ்ட்ல முதலாவதாக இருக்கிறது இந்தியா தான். இது இந்தியர்களால் நமக்கு பெருமை தரக்கூடிய விஷயம்.
ம். நிஜம், அது பொய் கிடையாது.
இப்போ கல்வி வந்து இலவசம் அப்படின்னாங்க சித்ரா, ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனா அதுக்கெல்லாம் சேர்ந்து உயர்கல்வியில ஆப்பு வச்சிடறாங்களா இல்லையா காலேஜ்ல? இப்ப இருக்க சேர்க்கிற பணம் பூரா காலேஜுக்கு பத்துறது இல்லைங்க.
ம்.
எவ்வளவு பெற்றிருக்கிறீர்கள் என்பதல்ல வாழ்க்கை, எவ்வளவு தூய்க்கிறீர்கள் என்பதுதான் வாழ்க்கை.
ம்.
சேமித்த காசினை வைத்து தொலைத்த வாழ்க்கையை வாங்க முடியுமா? இப்ப இருக்கிற நிலைமையில இந்தியாவுல ஒரு பிளாட் கூட வாங்க முடியாது இங்க இருக்கிற காசை வச்சு. செல்வத்தை வைத்து